அவன் பைத்தியக்காரன் சொல்றான்டா, மரத்துக்கு ஓட்டா இருக்கு, மரத்துக்கிட்ட போய் சீமான் பேசிட்டு இருக்கான்னு. என் ஓட்டு மரத்துக்கிட்ட இல்லடா, என் உயிர் மரத்துக்கிட்ட இருக்குடா, அதனால தான்டா நான் அதோட போயிட்டு இருக்கேன். பைத்தியக்காரன், இந்த அறிவியல் உயிரியல் உண்மையை உணராத நீ உன் ஓட்டு எனக்கு எதுக்குடா பைத்தியக்காரன். இனிமேலாவது புரிஞ்சுக்கிட்டு வேலை செய். டேய், உன் அண்ணனை விட்டா உனக்கு அக்கறை யாருன்னு சொல்ல மாட்டான்டா, சொல்ல மாட்டான். ரொம்ப ஆபத்தானவங்க வராங்கடா, ரொம்ப ஆபத்தானவங்க வராங்க. நீ உன்னை உணர்ந்துக்கணும்டா. டிவிக்கே டிவிக்கே டிவிக்கேன்னு வாரா. டேய், நீ என்ன சொல்லணும்? நாங்கள் டிவிக்கு வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டில் நிலவுகிற தீய அரசியலுக்கு தீ வைக்க வந்த கூட்டம். நாங்கள் தளபதி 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 என்று கத்த வந்த கூட்டம் அல்ல, இந்த நாட்டு மக்களின் தலை விதியை மாற்ற வந்த கூட்டம். நாங்கள் தற்குறி கூட்டம் அல்ல, தத்துவ கூட்டம். நாங்கள் கூடி கலைகிற காகங்கள் அல்ல, கூடி பொழிகிற மேகங்கள் என்பதை காட்டணும். என்ன மக்களுக்கான பிரச்சனையை எழுதி வச்சு படிக்கிறவங்க இதயத்திலிருந்து பேசுறவங்கடா. டேய் ஏண்டா இப்படி, ஏண்டா டேய், ஏண்டா டேய், என்ன என்ன ம். வலது பக்கம் திரும்பவும், வேகமாக கையை உயர்த்தவும், இங்க இடத்துல சத்தமாக பேசவும், அதானே? நான் டைரக்டருக்கு கீழே நடிச்சு நடிச்சு பழகி ஒரு டைரக்டர் தேவைப்படுது. இப்போ நீ நுட்பமா பாரு. இந்த இடத்துல என்ன கவனமா நீங்க என் இன சொந்தங்கள் கவனிக்கணும்னா, எவ்வளவு காலமா நீண்ட காலமா யதார்த்தமா தெரியாம நடந்துருச்சுன்னு நீங்க நம்புனீங்கன்னா அதுக்கு நான் பொறுப்பு இல்லை. எல்லாமே திட்டமிட்டு நடக்குது. இப்ப மெதுவா என்ன பண்றான், ஒவ்வொன்னா வெளியேற்றி வந்தவன் உன்னை எங்கிருந்து வெளியேத்துறான்? உழைப்பிலிருந்து. வேளாண்மை செய்ய, ஐயோ விவசாயத்தை அரசு பணியாக்குவேன்னு சீமான் சொல்றாப்புல, ஐயோ ஆடு மாடு மேய்க்க சொல்லுகிறாப்புல. இவன் தான் மாட்டுக்கறி திங்கிற விழா வச்சவன் இவன் தான். இவன் தான் பால் குடிச்சிட்டு படுக்க போற பரதேசி நாய் இந்த நாய் தான். முட்டை சாப்பிட்ற நாய் இந்த நாய் தான். புரோட்டீன் அப்படின்னு இந்த நாய் தான். மீன்ல ரிச் புரோட்டீன் இருக்குன்னு இந்த நாய் தான். இந்த நாய் டாக்டர் ஆயிரும். நீங்க கீரை எடுத்துக்கிறீங்க, மில்க் மில்க் சாப்பிடுங்க, எக் புரோட்டீன் எடுத்துக்கிறீங்க, வெஜிடபிள்ஸ் நல்லா எடுத்துக்கிறீங்க. இதெல்லாம் நான் கேட்டேன், உங்க ஓத்தா கொண்டாந்து தருவாளா, உங்க ஒப்பை கொண்டாந்து தருவானா? அதை எங்க ஆத்தால கொண்டாந்து தரணும்? டே பைத்தியக்கார பயலா, வேளாண்மை தொழிலடா பரதேசி, பரதேசி. வேளாண்மை என் பண்பாடடா.
என் கலாச்சாரம், என் வாழ்வியல் முறை, என் வாழ்வியல். அரசியல் ஆசான் அண்ணல் அம்பேத்கரே வேளாண்மையை தேசியமயமாக்க வேண்டும் என்று எழுதியிருக்கார். என் தங்கச்சிட்ட கேளு, அதை தான் நான் தேசிய பணி என்று ஆக்குவேன். ஏன் அது தொழில் இல்லை? என்னுடைய அப்பன் நம்மாழ்வார் சொல்றார், வேளாண்மை தொழில் அல்ல. ஏன்? என் தாய் தன் மாரிலே எனக்கு பால் ஊட்டியது எப்படி தொழில் இல்லையோ, அப்படி என் பூமி தாய் எனக்கு உணவூட்டியதும் தொழில் இல்லை. செய்தித்தாள் கூட படிக்காத பரதேசிகள்கிட்ட போய் இந்த பாடத்தை நடத்தி நான் என்ன பண்றது? ஏ என்ன சீமான் என்னென்னமா பேசுறிய அப்படின்னு. உனக்கு அப்படித்தான்டா தெரியும். உனக்கு ஐயாயிரம் ஆண்டுகள் வலியை தூக்கி வர்ற மகனுக்கு தாண்டா வழி தெரியும். ஆவேசமா ஏன் பேசுற? வாங்கின அடி அவ்வளவுடா, வாங்கின அடி அவ்வளவு. இதயம் முழுக்க வலி. அந்த மொழிதான் வருது ஆவேசமா. இதயத்தில் நெருப்பு எரிந்தால் சில பொறிகள் வாய் வழியே வந்து விழுங்கிறான். அதான்டா என்னுடைய மொழி. உன் மேல இருக்கிற அக்கறையில் தாண்டா இந்த ஆதங்கமும் இந்த ஆவேசமும் இந்த கோபமும் வருது. பைத்தியக்காரா பைத்தியக்காரா, என்னை வந்து இந்த கோபத்தை குறைக்க கூடாதா? எல்லாம் சரியா இருக்கு, இந்த சினத்தை குறைச்ச கூடாதா? சினத்தை குறைச்சா சினிமாவிலே இருந்திருப்பானடா, நான் ஏன்டா இங்கே வரணும்? அவன் என் தம்பி, நான் என்னுடைய உச்சத்தை விட்டு விட்டு, நான் அவ்வளவு வருமானத்தை விட்டு விட்டு, டே வான்னு உன் வீட்டு வாசல்ல எவன்டா நின்னா, உன் வாட்ச்மேன் கூட நிக்கலையடா, ஏன்டா இந்த மாதிரி பேச்சு அலையிற? சேவை செய்ய வந்தா சேவை செய். நான் அடைக்கலம் தேடி வரவில்லை, படைக்கலத்தோடு வரும். யாரும் வான்னு உன்னை கூப்பிடலையே, எதுக்கு வர்ற, எதுக்கு வர்ற? இந்தா என்னுடைய அன்பு சகோதரன் அஜித்தும் ஐயா ரஜினிகாந்த் அவரும் தங்கள் புகழை தங்களுடைய புகழை தங்களுடைய புகழை வியாபாரம் செய்ய விரும்பவில்லை. டேய், மக்களின் பிரச்சனையை இந்த நிலத்துலடா, இந்த நிலத்துல டேய் உனக்கு சொல்றேன், ஐயா எம்ஜிஆர் நடிகர்னு நினைக்காத, ஒன்றரை மணி நேரம் ஆனாலும் எழுதி வச்சு படிக்காம பேசுவாப்புல. ஐயா விஜயகாந்தை பார்த்துக்க, மனசுல இருந்து பேசுவாப்புல, மக்களின் மொழியிலே பேசுவாரு. ஆனா ஐயா ஸ்டாலின் கூட இந்த மாதிரி சின்ன சீற்றா, என் தம்பியும் ஐயா எடப்பாடியும் முழு சீற்றா. இதை இதில் பார்த்து எழுதுகிற மாணவன், படித்து எழுதுகிற மாணவன், எந்த மாணவன் நல்ல மாணவன் நீங்கள் தான் முடிவெடுக்கணும். இது என்ன என்ன பண்ணிக்கிறது என்ன பண்ணிக்கிறது. இப்போ பார்த்தீங்கன்னா இருங்க இருங்க வாரு. இவங்கெல்லாம் மழையில பேச முடியாது, காகிதம் நனைஞ்சிரும். அது எந்த ஊர் எந்த ஊர் பேர். டே ஒரு ஊரில் வந்து ஆ கோயமுத்தூர், கோயமுத்தூரில் நல்ல இட்லி மீன் குழம்பு அருமையாக இருக்கும், இங்கே சுக்கா நல்லா பக்காவாக இருக்கும். டேய் இதெல்லாம் ஒரு தலைவன் பேசுகிறதாடா. ஆ என்னது இது? திருச்சி என்றால் மலைக்கோட்டை. பைத்தியக்கார பையல பைத்தியக்கார மருதமலை. அதை உறுதியாக பேசுவாப்புல வரும்போது. திருச்சி ஒரு நோயாளிடா நீ, நீ ஒரு நோயாளி, தாய்மொழியை மறந்த தற்குறி. டிவிக்கே மாதிரி ஒரு தற்குறி கூட்டணி, ஒரு இளவும் தெரியாது. இத்தனை நாள்ல தமிழ் என்றோ தமிழர் என்றோ தமிழர் நிலம் என்றோ வளம் என்றோ உரிமை என்றோ ஒரு வார்த்தையை பேசியிருக்காரா என் தம்பி? பேச மாட்டாப்ல. அவருக்கு அதெல்லாம் அதெல்லாம் நம்ம எல்லாரும் ஒண்ணுதான் அப்படின்னா கட்சி ஆந்திராவில் ஆரம்பிக்க வேண்டியது, நீங்க எதுக்கு ஆரம்பிச்சா? நீ என்னத்தையாவது பேசிட்டு போறது. ஏன்னா எழுதி கொடுக்குறவன் அவன். அதான் ஆந்திராக்காரங்க தான் எழுதி கொடுக்குறாங்களாம். என்னைய ஸ்ட்ராட்டஜி யாருன்னு எனக்கு ட்ரம்ப், எனக்கு ட்ரம்புக்கு நான் நான் தான் அவருக்கு எல்லா யோசனையும் சொல்றது. இந்த வரியெல்லாம் நான் சொல்லி தான் விதிச்சிருக்காப்புல. இப்போ ஓடுறாப்புல வச்சா நம்மால் ட்ரம்பை போய் பார்க்க போறேன். இவங்க அக்கிரமா பூரா அறப்பைத்தியங்களெல்லாம் தலைவனாக்கி நீ படுற பாடு என்னத்தையோ பண்ணு. இப்போ என்ன பண்றான், ஒவ்வொன்றா வெளியேற்றி வெளியேற்றி வந்த இந்த தமிழ் சமூகத்தை உன்னுடைய வரலாற்றிலிருந்து வெளியேற்றி, உன்னுடைய பெருமையிலிருந்து வெளியேற்றி, மெதுவா உழைப்பிலிருந்து வெளியேற்றுறான். இப்ப எந்த வேலை செஞ்சாலும் அசிங்கம், எந்த வேலை செஞ்சாலும் அசிங்கம். காமராஜர் படிக்க வச்சாரு, சீமா பனையேற சொல்றாருன்னு. ஏன்னா எங்க ஆத்தாளப்பன் பனையேறி தான் என்னைய படிக்க வச்சான். பனையேறுது என் பண்பாட்டோட ஒன்று. டேய் அறிவியல் அறிவியல் சயின்ஸ் எல்லாம் பேசுறியடா. இங்க பாருடா, ஒரு பனை மரம், இதை பார்த்தவொடனே ஒருத்தனுக்கு ஒரு பாலை வருது. இதை கடுப்பு கம்பு வச்சு கசக்கி நசுக்கி அதை அப்படியே பெருக்க விடாமல் செஞ்சு அதை அருவாளை வச்சு அப்படியே செதுக்கி ஒரு களையத்தை கட்டினா அதில் ஒரு நீர் வரும், பால் வரும். இந்த பால் கல்லாகும். இந்த கல்லை இந்த இதை இதை அப்படியே சுண்ணாம்பு தேய்ச்சா பதநீர் ஆகும். இந்த பதநீரை காய்ச்சினா கருப்பட்டி ஆகும்னு கண்டுபிடிச்சவன் விஞ்ஞானியா இல்லையாடா? யாராவது சொல்கிறான்? டேய் சயின்டிஸ்டா இல்லையாடா? இதுக்கு எத்தனை நூறு ஆண்டுகளடா நம்ம முன்னோன் செலவு பண்ணியிருப்பான். இவன் வந்து நம்மளை கேவலப்படுத்துறான்டா. பணம்பால் தென்னம்பால் ஈச்சம்பால் மூலிகை சாறு பசும்பால், அது பணம்பால்.
இவன் டாஸ்மார்க்கில் விற்கிறது நஞ்சு, விஷம். விஷத்தை விற்கிற முதலாளி பனம்பால் தென்னம்பாலை நஞ்சென்று சொல்கிறார். இதை நம்பிய தமிழ் சமூகம் கேவலம். ஒன்னு ஒன்னா வெளியேற்றி வெளியேற்றி வந்தவன் உழைப்பிலிருந்து உன்னை வெளியேற்றுறான். இதுக்கு பெரிய வேலை நூறு நாள் வேலை. உலகத்துல மூளைங்கிற உறுப்பு இல்லாதவன் ஆட்சியாள சொன்னா கூட அவன் என்ன செய்வான்னா, அவனுக்கு தெரியும் மனித அறிவாற்றல், மனித உடலாற்றல், இது இரண்டையும் உழைப்பில் ஈடுபடுத்தி உற்பத்தியை பெருக்கிற நாடுதான் வாழும் வளரும். ஆனால் சும்மா உட்காரு சம்பளம் தாரேன்னு சொல்ற நாடு எப்படா உருப்படுங்கிற கேள்வியை எவனாவது கேட்டானா? இதை ஒரு திட்டம்னு கொண்டு வர்ற முட்டாள் கூட்டத்தை வச்சுட்டேடா நீ, எப்படா ஏற்ப நீ? சரா இந்த நூறு நாள் வேலை திட்டத்தை ஒரு கேள்வி கேட்போம்டா. நட்டு வைத்த மரங்கள் எத்தனைடா? நட்டு வளர்த்த மரங்கள், தூர்வாரிய ஏரி குளங்கள், சீரமைத்த சாலைகள். டேய், உண்மையிலே என் உடன் பிறந்தானே உட்கார்ந்து பல்லாங்குழி ஆடுறது, ஒருத்தர் தலையில ஒருத்தர் பேன் பார்க்கறது, படுத்து தூங்குறது, ஆண்களா இருந்தா சீட்டாடுறது, தாயை கட்ட உருட்டுறது, இதாண்டா நூறு நாள் வேலை வேலை. இந்த இந்த நூறு நாள் வேலை உழைப்பிலிருந்து வெளியேறிட்டியா? வேளாண்மைக்கு ஆள் இல்லையா? முடிஞ்சு. அதுக்கப்புறம் நீ உழைப்பிலிருந்து வெளியேறின உனக்கு உளவியலா ஒரு நோயை தந்தான். என்ன நோய்? என்ன நோய்? இங்க பாரு, ஆடு மாடு வளர்க்கறது, ஆடு மாடு மேய்க்க, ஆடு மாடு மேய்க்க சொல்றாப்புல. ஆனா தோசை நெய் போட்டு கொஞ்சம் முருகலா ரோஸ்ட் கொடுங்க, அந்த தூக்கலா இங்க பாருங்க, பால் கொஞ்சம் விட்டு டிக்காசன் பால் கொஞ்சம் போட்டு ஒரு காஃபி கொடுங்க. அப்ப என்ன பண்ணணும், நம்ம தேஞ்ச செருப்பு இருக்கு பாரு, அதை வச்சுக்கிட்டு வச்சு நல்ல மூத்திர சந்துக்களை விட்டு அடிச்சுருந்தோம்டா. என் பங்காளி வடிவேல் சொன்ன பாய்த்தியக்காரன் நாயே நாயே மாடு ஆடு வளர்க்கு டை பகவான் பகவான் எங்க மாயோன் மேய்ச்சிருக்கான்டா, நபிகள் நாயகம் மேய்ச்சிருக்காருடா, இறைமகன் இயேசு, இறை தூதர் நபிகள் எங்கள் இறை. நீ சொல்ற கிருஷ்ண பரமாத்மா மேய்ச்சிருக்காரா பைத்தியக்கார பயல. மாடு ஆடும் கால்நடை செல்வங்களடா பைத்தியக்கார பல முட்டாப்பல. மாடு மேய்க்கிறது, ஆ மாடு மேய்க்கிறது. டேய், எங்க ஊர்ல வட இந்திய நாத்து நட்டுக்கிட்டு இருக்காண்டா. இங்கே வேளாண்மைக்கு, வேளாண்மை செய்யும் தொழிலுக்கு வட இந்திய மா வட மாநிலத்தவர்கள் கிடைக்கும் தொடர்புக்கு அணுகவும்னு பதாக வச்சிருக்காண்டா. டேய், பதாக வச்சிருக்கான். இந்த இந்த தேங்காய் உரிக்க வந்துட்டாப்லையா. கொஞ்ச நாள்ல உன் தோலை உரிப்பான், அப்புறம் என்னை தேடி வருவேன். அண்ணன் தம்பி, அண்ணன் பேசுறது உனக்கு சிரிப்பா இருக்கு. இந்த டேய், நான் போதிக்கும் போது உனக்கு புரியாதுடா, பாதிக்கும் போது புரியும்டா, என்னைய தேடுவேன். என்னரும் தம்பி தங்கையிலே, என்னை பெற்ற பேரன்பு மிக்க பெருமக்களே கவனிங்க. பாம்பு பாம்பு நிலநடுக்க வரப்போகுது, எர்த்துக்காக்கு வரப்போகுதுன்னா அது அது அந்த அதோட பொந்தை விட்டு வெளியேறி வருது, நண்டு வெளியே வருது, தவளை வெளியே வருது. மழை வரப்போகுது என்றால் தட்டான் பூச்சி, வண்ணத்து பூச்சிகள் பறந்து முன்னெச்சரிக்கையா நமக்கு உணர்த்துது. எல்லாமே வருவதை உணர்ந்து விழிப்போடு இயங்குது. அப்படி அப்படி பறந்து போயிருது. அந்த தட்டான் பூச்சி பறக்கும் போதே என் தாய் காயப்போட்ட துணியை மடிக்கிறா, காயப்போட்ட மிளகா மல்லியை எடுத்துட்டு வர்றா. ஏன்னா மழை வரப்போகுதுன்னு அறிகுறியை தட்டான் உணர்த்துது. பாம்பு வெளியேறுது, எலி வெளியேறுது, என்ன பூ நிலநடுக்க வரப்போகுது, ஒரு ஆபத்து வரப்போகுதுன்னு இந்த உயிரினங்கள் எல்லாம் உணர்வதை உனக்கு வரப்போகிற ஆபத்தை நீ உணராது இருந்தால் உனக்கு ஆறாவது அறிவு என்று இருப்பதே பயனற்றது. இமயவரை இருந்த நீ எல்லாவற்றையும் இழந்து காலடியில் குறுகி நிற்கிறாய். உன் இன்னொரு தாய் நிலம் இலங்கை, அதை ஆக்கிரமிக்க கொடுத்து விட்டு அடிமையாக்கி நிலமற்ற ஏதிலிகளாகி அகதியாகி அடிமையாகி ஓடி போறாய். விரட்டி அடிக்கிறான் உன்னை. ஆண்டி ஒண்டி பிழைக்க வந்த சிங்களன் என் நாடு என்று விரட்டி விட்டான். இப்ப உழைப்பை விட்டு வெளியேறினா என்ன நடக்கும்? உழைப்பை விட்டு நீ வெளியேறிட்டால் அடுத்து நிலத்தை விட்டு வெளியேற்றப்படுவாய். இதுதான் உலகம் முழுமைக்கு நடந்த யதார்த்தம். இப்போ உனக்கு நடக்க போகுது. எப்படி நான் வெளியேற்றுவேன்? இங்க பாரு, இங்க பாரு, இப்ப இங்க பாரு, வரலாறு உனக்கு நடந்துருக்கு பாரு. பாலஸ்தீனம்னு ஒரு நாடு, இந்த இஸ்ரேல்னு ஒரு நாடு இருக்கிறது. எப்படி வந்ததுன்னு நினைக்கிற? யூதன் நாடற்றவனா தெரிஞ்சான், நாடற்றவனா தெரிஞ்சான். அவன் அவன் என்ன பண்றான்? ஹிட்லரு தொண்ணூறு விழுக்காட்டு யூதனை கொன்னுட்டான். அதுல நாலு இளைஞர்கள், இந்த யூதர்கள்லாம் சந்திக்கும் போது, அடுத்த முறை சந்திக்கும் போது இஸ்ரேல்ல சந்திப்போம். பைபிள்ல இஸ்ரவேல் மக்கள்னு ஒரு வார்த்தை வந்துருச்சு. அதனால இவன் எல்லாம் இந்த உலக கிறிஸ்தவ நாடுகள்லாம் இந்த இஸ்ரேல் நாட்டை ஆதரிக்குது, அது பிறக்கிறதுக்கு ஆதரிக்குது. இதுல நாலு இளைஞர்கள் சேர்ந்து காசு சேர்த்து பாலைவனம், டெசர்ட், இந்த பாலஸ்தீனத்துல இருக்கிற பாலைவனத்தை சுடு மணல்ல நிலத்தை வாங்குறான். இவன் பாவம் இந்த பாலைவனத்தை வச்சு என்ன செய்ய போறான்ட்டு இந்த நிலத்தை அந்த யூதர் நாலு பேருக்கு கொடுக்குறான். அவன் அந்த நிலத்தை நாடா ஆக்குறான். அதுக்கு அமெரிக்கா மாதிரி இந்த கிறிஸ்தவ நாடுகள்லாம் ஆதரவு கொடுக்குது. வந்து பாலஸ்தீன மக்கள்கிட்ட கெஞ்சி கேட்டு இந்த ஒட்டு திண்ணையில உட்கார வந்தான் பாரு. நம்ம ஊர்ல சொல்லுவாங்க தெரியுமா, நரிக்கு படுக்க இடம் கொடுத்தோம்னா கிடைக்கு ரெண்டு ஆடு கேட்கும்பா. விளங்குதா? அதை தான் இன்னைக்கு திராவிடனும் இந்தியனும் கேட்டுக்கிட்டு இருக்கான் நம்மகிட்ட. இந்த இவன் என்ன பண்ண, அந்த நரிக்கு இடத்த கொடுத்துட்டான். அது என்ன செஞ்சுட்டான், வந்து அங்க உட்கார்ந்த உடனே பாலஸ்தீனம் என்னதுன்ட்டான். இப்ப பாலஸ்தீனத்தை அடிச்சு அந்த நாட்டை சொல்றான், பாலஸ்தீனமும் ஒரு நாடே இருக்காதுன்றான். பாத்துக்கடா, எங்கடா மானுடம் இருக்கு, எங்க இருக்கு? வந்தவரையெல்லாம் வாழ வைத்தோம் என்ற பெருமையில் இருந்தோம். ஆனால் எம் இனத்தவரை, எம் இரத்தவரை, எம் சொந்தவரை வந்தவரையெல்லாம் வசதியாக வாழ வைத்த நாங்கள் இதே நிலத்திலே எம் மக்களை அகதியாக வாழ வைத்தோம். இன்றைக்கும் அந்த முகாமுக்கு பெயர் அகதிகள் முகாம்தான். பீகாரியன் இடம் வாங்கலாம், குஜராத்தியன் வாங்கலாம், உத்தரப்பிரதேசம் வாங்கலாம், மராட்டியன் வாங்கலாம், எல்லாரும் ஆஸ்திரேலியன், ஆப்பிரிக்கன், அமெரிக்கன் எல்லாம் இந்த நிலத்திலே இடம் வாங்க முடியும். என் உயிர் சொந்தங்கள் ஈழ மக்கள் இந்த நிலத்தில் இடம் வாங்க முடியும். எப்படி?
புரியுதுன்னு நினைக்கிறவனுக்கு. எல்லா நாட்டிலும் எங்களுக்கு குடியுரிமை. இந்த நாட்டில் முப்பத்தைந்து ஆண்டுகளாக ஒரு தலைமுறை தாண்டியும் எங்களுக்கு குடியுரிமை கிடையாது. இந்த வலியை உனக்கு நான் கடத்திட்டேன்னா நான் உண்மையிலே மகனா நின்று வென்றுட்டேன்னு அர்த்தம்டா. உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். அப்ப என்ன ஆயிருது? கொஞ்சம் கொஞ்சமா நான் இழக்கிறேன், நிலத்தை இழத்து வரேன். இப்ப நான் உழைப்பிலிருந்து வெளியேறினவொடனே இப்ப வட இந்தியன் தேவை இருக்கு, அதை குறை சொல்ல முடியாது. இப்ப வர்றான். ஏன்னா நீ உழைக்கிற திறனை இழக்கிற. காரணம் டாஸ்மார்க். இப்ப நீ என்ன செய்வாய்? வந்தவொடனே மூடிடுவேன். அப்ப என்ன செய்வ? திறன் மேம்பாட்டு பயிற்சி. இங்க பாரு, நீ எப்படி சீமான் செய்வ? டேய், இந்த பாரு நூறு நாள் வேலை திட்டம் அப்படியே வச்சுக்கிறோம்டா அண்ணே. இப்போ ஒரு அரசு அலுவலகத்தை போடுவேன். இப்போ எங்க அப்பா வர்றாரு தென்னை மரத்துல, ஏப்பா அந்த மட்டையை கழிச்சு விடணும், தேங்காய் வெட்டணும், எனக்கு இருபத்தஞ்சு பேர் தேவைது, அவர் எழுதி வச்சுட்டு போயிடணும், எனக்கு பதிவு பண்ணணும். என்னால் இங்கே அரசு வேலையில் இருப்பான். இருபத்தஞ்சு பேர், தோட்டம்ங்க, பேருங்க, ஊர். ஐயா வண்டி நீங்கள் அனுப்புறீங்களா? நாங்கள் இல்லை, நீங்கள் வண்டி வாடகை நாங்கள் கொடுத்துறேன். அவர் வெட்டி முடிஞ்ச உடனே இந்த இருபத்தஞ்சு பேருக்கான சம்பளத்தை இங்கே கட்டிடணும். அவன் வேலை முடிஞ்சு வந்தோடனே நான் கொடுத்துருவேன். ஏறக்குறைய அரசு வேலை மாதிரி ஆயிரும். இப்போ விவசாயத்துக்கு இருபத்தஞ்சு பேர் நடவுக்கு தேவையா? அறுப்புக்கு வேணுமா? வாழை வெட்டணுமா? கரும்பு வெட்டணுமா? பதிவு பண்ணு. உழைப்பிலிருந்து உட்கார்ந்து சும்மா பல்லாங்குழி ஆடுறதுக்கு இது நாடு இல்லது. இங்கே வேலை செய்யணும். இப்போ என்ன பண்ண? இங்கே பாரு, நடவுக்கு நடவுக்கு ஆள் கேட்கிறா, ஐம்பது பெண்ணு ஐம்பது ஆண் கொடுங்க. இந்தாங்க. அதான்டா சொல்லிக்கிட்டு இருக்கேன். தேங்காய் உரிக்கிறது அதான் சொல்லிட்டு இருக்கேன்ல. ஏன் நீ இப்போ இப்போ பாரு, நடவுக்கு நூறு பேர் அனுப்பிட்டேன். அவர் பணத்தை கட்டிட்டாப்ல. இவன் முந்நூறுரூவா கொடுக்குறான் நூறு நாள்ல, முதலாளி ஐநூறுரூவா கொடுத்தாரா, எண்ணூறுரூவாயை கொண்டுக்கிட்டு வீட்டுக்கு போ. இப்போ எண்ணூறுரூவா உழைப்பு, அவன் உடல் ஆற்றல் உழைப்பில் ஈடுபடுத்தப்பட்டுருச்சு, வேலை உற்பத்தி பெருகிருச்சு, காசு ஐநூறுல எண்ணூறு ஆயிருச்சு, வறுமை ஒழியுது. உனக்கு புரியுதுன்னு நினைக்கிறேன். இதாண்டா இதாண்டா தலைவன் செய்யற வேலை. இப்ப புரியுதா? இப்போ ஒரு டெக்ஸ்டைல் இண்டஸ்ட்ரிடா, ஜவுளி பூங்கா வச்சுக்காப்ல. ஏ எனக்கு வந்து ஒரு முந்நூறு ஆள் வேணும், பதிவு பண்ணிடுவாப்ல. கல்வி தகுதி பத்தாப்புலேருந்து கல் இளங்கலை இதோ டிகிரி வரைக்கும் சரி பதிவு பண்ணிடுறோம். ஆண் பெண் ஒரு பத்து பெண்கள் பத்து ஆண்கள் அப்படி கொடுங்க. ஆ சம்பளம் எவ்வளோ கொடுப்பியா? ஆயிரம் ஆயிரம் ஒரு நாளைக்கு இங்கே கட்டிடுங்க. கொடுத்து அங்கே அனுப்பிடுறோம். வேலை முடிஞ்சோடனே இங்கே வந்து காசை வாங்கிட்டு போயிடும். திறன் மேம்பாடு, அவனுக்கு எப்படி வேலை செய்யணும், பயிற்சி ஒழுக்கம் எல்லாம் கொடுத்து ஒரு பய வட இந்தியன் இந்த வேலைக்கு தேவை என்கிற நிலை இல்லாது முதல்ல நான் ஒழிச்சிடுறேன். என் பிள்ளைக்கு என்ன பண்றேன்? அவனுக்கு வெக்கம் இல்லை, அரசாங்க வேலை கொடுக்குது. யார் கொடுக்குறா? கவர்மெண்ட் கொடுக்குது. காலையில போனோமா, வேலை செஞ்சோமா, வந்தோமா, வேலை. இப்ப பாரு, அரசு வேலை மாதிரி கொடுத்துட்றேன். தனியார் முதலாளி ஏஜென்சி புரோக்கர் செய்யற வேலை இருக்குல்ல, புரோக்கர் வட இந்திய வேலைக்கு கூட்டி வரான், ஒரு புரோக்கர் செய்யறான்ல, அதை அரசே செஞ்சுக்கிறது. இந்தா உனக்கு எத்தனை பேர் முடிஞ்சுச்சு, அவனுக்கு தொழில் பாதுகாப்பு, ஊதிய உறுதி எல்லாம் கொடுத்துறேன். விளங்கிருச்சா? இப்ப பண்றேன். இப்போ வட இந்தியன் தேவை சுத்தமா நின்றும். ஒருவேளை வந்துட்டான்டா வந்துட்டான்டா வட இந்தியன் வந்துட்டான். இப்போ அங்கே சொல்லியிருக்கேன்ல, இன்னர் லைன் பெர்மிட் முத முதலாக பேசுனது நான் தான். உள்நுழைவு அனுமதி. ஏன்னா நான் நாகாலாந்துக்கெல்லாம் போகும்போது எடுத்துகிட்டு போனேன். இப்போ என்ன சொல்கிறேன், நீங்க வா, நான் கேட்கறதுக்கு பாரு. எங்கே வர, எந்த ஊர்? பீகார். ஆ, உன் பேர் என்ன, உன் ஆதார் என்ன, அந்த ஆதாரை கொடு, நகல் எடுத்து வச்சுக்கணும். உங்கள் அப்பா அம்மா கொடு, என்ன படிச்சிருக்க, யார் உன்னை கூட்டிகிட்டு வந்தா, உங்கள் முகவர் யார், இவர், அவருடைய படம், ஆதார் என்ன, எல்லாம். என்ன வேலைக்கு வந்திருக்கா, கம்பி கட்டுறதுக்கு. என்ன வேலைக்கு வந்திருக்கா, சாலை போடுறது. என்ன வேலைக்கு வந்திருக்கா, கட்டட வேலைக்கு. எவ்வளோ நாள் தங்குவ, எங்கே தங்குவ, இந்த குறிப்பெல்லாம் என்னுடைய காவல் நிலையத்தில் இருக்கும். ஒரு சின்ன பிரச்சனைனா ஆளை தூக்குவேன். எவ்வளவு நாள் தங்குவ, ஆறு மாதம். அதுக்கப்புறம் இங்கே நோ ஓவர் ஸ்டே, ஊருக்கு போயிரு. நீ வா வேலை செய், போயிரு. ஓட்டு உன் ஊரில் போட்டு, இங்கே போட்டா கதை முடிஞ்சிடும். நீ எனக்கு வச்சிருவா வேட்டு. ஏன்னா இப்படித்தான் இமயவரை இருந்த இனம், ஈழத்தில் இனத்தை இழந்த இனம் இங்கே இழக்கும். எப்படி இழக்கும்? இங்கே பாரு, நீ எழுதி வைடா, உங்க அண்ணன் சத்தியத்தின் மகன்டா, இந்த இருக்கான் பாரு, இவன் ரெண்டு பேருடைய மகன் சொல்றான் பாரு, நீ எழுதி வச்சுக்கடா. சரியா அஞ்சு வருஷத்தை இந்திக்காரன் எங்களுக்கு ஒரு தொகுதி தான்னு போராடுவான்டா. பெருந்துறை கேட்பான், இல்லை இந்த தெற்க கேட்பான். அப்படிதான் போயிட்டு இருக்கான். கேட்பான் திருப்பூர், ஆ திருப்பூர் கேட்பான். ஒரே ஒரு கணக்கு, ஒன்றரை கோடி வட இந்தியன், ஒரு ஆளுக்கு சராசரி ஆவரேஜ் பத்தாயிரம் சம்பளம், மாசம் பத்தாயிரம், மாசம் பத்தாயிரம், பதினஞ்சாயிரம் வாங்கலாம், சில இருபதுலாம் வாங்கலாம். சராசரி பத்தாயிரம் என்றால் மாசம் பதினஞ்சாயிரம் கோடி உன்னுடைய நாட்டின் பொருளாதாரம் வட இந்தியாவுக்கு போகுது. நீ உழைப்பிலிருந்து வெளியேதனால மாசம் பதினஞ்சாயிரம் கோடி, வருஷத்துக்கு ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் கோடி போகுது. புரியுதா? ஒரு ஆண்டுக்கு ஐம்பதனாயிரம் கோடி தான் உன்னுடைய டாஸ்மார்க் வருமானம். அதுல தான் இந்த நாட்டின் நிர்வாகமே இருக்கு. நீ உழைப்பிலிருந்து வெளியேறியதால் ஒரு லட்சத்தி எண்பதனாயிரம் கோடி உன் பணம் வெளிமாநிலத்துக்கு போகுது. இதை இவனுக்கு கவலை கிடையாதுடா. அவன் சொல்றானே, அவர்கள் இந்தியர்கள் இல்லையா, அவனை கூட்டிட்டு வந்துடா, இந்த கோவை தெற்குல கிழக்கில் தெற்குல வச்சிங்க வா, அவர் இந்தியர் தான், அந்த காவிரியில் தண்ணி தர மாட்டேங்கிறான், அவனும் இந்தியர் தான், நானும் இந்தியர் தான், கொஞ்சம் வாங்கித்தா. முதலமைச்சரே சொல்றாரு, எங்களுக்கு வேண்டிய நிதியை மத்திய அரசு தர மாட்டேங்குது, வாத்தியாருக்கு சம்பளம் கொடுக்க முடியல, என் தம்பி அன்பில் மகேஷ்லாம் அழுகிறாப்ல. இந்த இந்தியன்கிறால போயிங்க please, we are all Indians, please அந்த பணத்தை கொஞ்சம் வாங்கி கொடுங்க. இந்த பரதேசி பயில பச்சை மட்டை வச்சு வெளுத்து விடணும்டா. பயலை இவங்கள மாதிரி. டேய், எல்லாருக்கும் இங்கே இடம் இருக்குடா. இருபத்தாறு லட்சம் வாழ்கிறேன்டா மராட்டியத்தில், மகாராஷ்டிராவில். நான் ஓபிஸ்ரா, அதர் பேக்வேர்டு கம்யூனிட்டிடா நான். டேய், நான் எஸ்சி ஷெட்யூல் காஸ்ட் கர்நாடகாவில் ஒன்னேகால் கோடி தமிழர்கள்டா.
எழுபத்தஞ்சு லட்சம் பேர் அதுல நாங்க ஆதி தமிழ் குடிகளடா. எனக்கு எஸ்சி பட்டியலனா இல்ல, நான் அதர் பேக்வேர்டு. எந்த மாநிலத்துல எனக்கு உரிமை இருக்கு? பிக்காளி எந்த மாநிலத்துல இருக்கு? எந்த மாநிலத்துல இருக்கு? வந்தவன் போனவன் எல்லாருக்கும் இடம் இருக்கு. என்னுடைய பேரன்பையும் பெருந்தன்மையும் நீ இழிச்சவாத்தனம் ஏமாளித்தனம் என்று கருதுகிறாய். அது தமிழ் பேரின பேரினத்தின் பேரன்பு. நீ அதை புரிஞ்சுக்கிற மாட்டேங்கிற. நீ வா, வேலை செய், சம்பளம் வாங்க போ, ஓட்ட அங்கே போய் போடு. இங்க குடும்பத்தை எடுக்கிறாய், வாக்காளர் அடையாள அட்டை எடுக்கிறாய். ஒரு கோடி ஐம்பது லட்சம் பேர் எங்கடா குடியிருப்பான்? தண்ணீர், மின்சார செலவு, இட நெருக்கடி, வாடகை உயர்வு, கொஞ்சம் கொஞ்சமா கொஞ்சம் கொஞ்சமா நிலத்தை பறி பறிபோகும். இன்னைக்கு அவன் குறைந்த கூலி ஐநூறு ரூபாய்க்கு தமிழர்கள் எண்ணூறு ரூபாய் கேட்கிறார்கள், அவர் ஐநூறு ரூபாய்க்கு வேலை செய்கிறான் என்று நீ குறைந்த கூலி என்று கொடுக்கிறாய். நாளை அவன் தவிர்க்க முடியாத கூலியாகிவிட்ட பிறகு, வேலையாளாகிவிட்ட பிறகு ஐயாயிரம் ரூபாய் என்று கேட்டாலும் உன்னால் அவனை தவிர்க்க முடியாது. காரணம், உன் இனத்தான் உழைக்கிற திறனை இழந்துட்டான், உழைப்பை விட்டு வெளியேறிட்டான். திருப்பி என்னாகும்? அவன் தவிர்க்க முடியாதவனாவான், அவன் முதலாளி ஆவான். இதே கோவையிலே ராஜஸ்தான் கடை வச்சிருக்கோம், ஆ தமிழாளுகள் வந்தா வேலை கொடுப்போம் ராஜஸ்தான்காரன் சொல்றான். ஈரோட்டிலே தொழிற்சாலையிலே தமிழர்களுக்கு வேலை கொடுக்காதே என்று போராடுகிறான். டே காவல் துறையை அடிக்கிறான்டா, நாளைக்கு ஒண்ணு என்ன அடிக்க எவ்வளவு நேரம் ஆகும்? டே பைத்தியக்காரா பைத்தியக்காரா, ஈழத்திலே அடித்து விரட்டினான். அகதியா வந்து நிக்க ஒரு இடம் வைத்திருந்தாய், இங்கே அடித்து விரட்டினால் நீ எங்கே போவாய்? என்னைய போய் பாசிஸ்ட் இனவெறியன் தெலுங்கரை எதிர்க்கிறார், கன்னடர் எதிர்க்கிறார், மலையாளி எதிர்க்கிறார், இதே பேச்சு நாளைக்கு அவன் வந்து நம்ம எல்லாரையும் அடிப்பான். அப்ப நீ என்ன பண்ணுவ? எங்க ஏத்தான் பிடிப்ப. மாட்டை நேசிக்கிற மகன், மரத்தை நேசிக்கிற மகன், பூச்சி புழுவை நேசிக்கிற மகன், மலையை நேசிக்கிற மகன், கடலை ஆற தழுவி அம்மா என்று அழைக்கிற மகன் உங்களை வெறுப்பேன் என்று எப்படி எண்ணுகிறீர்கள்? எப்படி எண்ணுகிறீர்கள்? என்னரும் இஸ்லாமிய சொந்தங்கள் எனக்கு வாக்கு செலுத்தவில்லை, அவர்கள் என்னோடு நிற்கவில்லை, ஆனால் நான் உங்களோடு நிற்கிறேன் என்று இதுவரை நிற்கிறேன். யாரோடு நான் நிற்கவில்லை? ஆகச்சிறந்த கல்வி எல்லோருக்கும் தரமாக சமமாக இலவசம் என்றால் எல்லாருக்கும் தான். தடையற்ற மின்சாரம் எல்லாருக்கும்னா எல்லாருக்கும் தான். இந்த கன்னடருக்கு இல்லை கட் பண்ணிருன்னு சொல்லுவோம்னா, பயணிக்க சரியான பாதை இதுல மலையாளி பயணிக்க கூடாதுன்னு சொல்லுவோமா? யார் உங்களுக்கு அந்த கற்பிக்கிறது? திருப்பூர்ல மாட்டு பசுமாட்டு வாழை வெட்டிட்டு புணர்ந்துட்டான்டா. உலகத்துல பைத்தியக்காரா பைத்தியக்காரா, நம்ம அக்கா தங்கச்சி ஒத்தையில போக முடியலடா. இந்த படத்தை பாரு, தள்ளுறாடே, இந்த பாரா, இந்த பச்சை குழந்தை கீழே இருக்க படத்துல பாரா, பச்சை பிள்ளை பள்ளிக்கூடத்துக்கு போல சீரோடையோட பிள்ளை தூக்கிட்டு போயிட்டான்டா காட்டுக்குள்ள. பாரு, பைத்தியக்கார பல பைத்தியக்கார பல. அங்கே வர பள்ளிக்கூடத்துக்கு போகிற பையில தூக்கிட்டு போறது, அங்கே வர ஆயிரக்கணக்காக வந்து இறங்குறத. டேய் நீ சொல்ற நான் நான் சொல்றதை நம்ப மாட்டேன்டா, சத்தியம் பேசுறேன்டா பகன், நீ என்னை தேர்வு பண்ணி உட்கார விடா. நான் சீமானாகிய நான் சொல்லும் போத மொத்த பேர் இப்படி போ, டேய் இங்க பாருடா இப்படி கிளம்பு.
எப்படி வருவான்? எப்படி நீ என்ன பண்ணுவ தெரியுமில? அப்படியே ரிவர்ஸ். என் தம்பி சொன்னான்ல வரலாறு திரும்புதுன்னு, அப்படி வட இந்தியன் திரும்புகிறான். எப்படி வரும்? திரும்பிடுவான். ஏ நான் விளையாட்டு சொல்லிட்டு இருக்கேன் நினைக்கிறேன். நீ என்ன என்னை பார்த்தா சும்மா ஒரு காமெடி பீஸ் மாதிரி தெரியுது. என்னடா டேய், பல ஆயிரம் ஆண்டுகளாக என் இனம் தூக்கி சுமந்து வந்த வலியும் வேதனையும் தூக்கி நிற்கிற மகன். நீ சாதாரணமாக நினைக்காத. நீ ஆதரி ஆதரிக்காம போ, ஆனால் ஒரு நாள் நீ என்னை தேடுவ. வட இந்திய விரட்டி அடிக்கும் போது சீமான கூப்பிடும்பா பாரு, அப்ப நான் இருந்தா வருவேன், இல்லைன்னா உனக்கு நாதி கிடையாது. எச்சரிச்சுக்க. இவன் எப்படி தெரியுமா, வட இந்தியர்கள் ஓட்டை வாங்க திமுக செய்ய வேண்டியதுன்னு ஒருத்தன் எழுதுறானடா. எனக்கு ஈரோடு கிழக்குல வேலை செய்யும் போது என் தம்பி வந்து சொன்னது என்ன, வட இந்தியர்கள் வந்து சொல்றாங்க எங்ககிட்ட ஆயிரத்தி ஐநூறு ஓட்டு இருக்கு, எவ்வளோ கொடுப்பீங்கன்னு கேட்குறாங்கிறப்ப. சாக்கிரதே. நான் ஈரோடு கிழக்கு வேலை செய்யும்போது தொடர் வண்டி தொடர் வண்டி நிலையத்தில் பலாயிரக்கணக்கில் வந்து படுத்து கிடக்கான். பெருந்துறையில் ஈரோடு முதன்மையான நகரம் இல்லை, தெருவோர சந்தைகளை அவன் தான் வச்சிருக்கான். நல்லா ஞாபகம் வச்சுக்க, கேரளாவில் ஒரு தங்கை பாடுறான் சூப்பர் சிங்கர் மாதிரி ஒரு பாட்டு நிகழ்ச்சியில், பெட்டி கடையிலே வங்காளி புட்டு கடையிலே வங்காளி பாடியிருக்கா. இன்னைக்கு அவன் தொழிலாளி, நாளைக்கு நீ தொழிலாளி, ஏ மலையாளி நீ நாளைக்கு தொழிலாளின்னு பாடுறான். அதுதான் உனக்கு நடக்கும். அண்ணன் சொல்றதை கேட்டுக்கராசா, எச்சரிச்சுக்க. விழிப்புணர்வே விடுதலையின் முதல் படி. இப்போ இவனை என்ன பண்ணணும்? உள்நுழைவு அனுமதி, இன்னர் லைன் பெர்மிட் கொடுக்கணும். ஓட்டு உன் ஊர்ல போட்டுட்டு வா. இப்போ உங்க ஆளுகளையெல்லாம் விரட்டுவான், உங்க ஆளை கூப்பிட்டுட்டு எங்க ஆள் அனுப்பு, நான் கொடுத்துக்கிறேன், இவ்வளவுதானே. இப்போ புரியுதுன்னு நினைக்கிறேன். ரொம்ப கவனமாக, இது ஓட்டுக்காக பேசுறவன் கிடையாது. எனக்கு என்ன இந்திக்காரன் போடலைன்னா போட்டா போடுறேன், போடலைன்னா போகிறேன். இந்திக்காரருக்கு என்ன வேணும்? உங்களுக்கு ஒரு தொகுதி தர்றேன். உங்களுக்கு என்ன வேணும்? குடும்ப அட்டை, ரேஷன் கார்டு தர்றேன். ஏய் இவங்கெல்லாம் இந்திய எதிர்ப்பு என்னடா? சவுகார்பேட்டையில் இந்தியில் சோறு ஒட்டி ஒட்டி ஓட்டு கட்டவங்கடா திமுகக்காரங்க. ஏய் ஈரோடு கிழக்குலையும் அவன் பேசுவான்டா. அவன் நாடா, அவன் நாடா, அவன் நிலமா இருந்தால் நம் பூமி தாயின் மாறை அறுத்திருப்பானா? தாயின் ரத்த நாளம் ஆறை அழிச்சிருப்பானா? உலக உயிர்களின் பால் தாய்ப்பால் பூமியின் ரத்தத்தை உறிஞ்சி விற்க அனுமதிச்சிருப்பானா? தண்ணீரை அறிவை வியாபாரம் ஆக்கியிருப்பானா? உயிர் காக்கும் மருத்துவத்தை சந்தையாக்கியிருப்பானா? என்ன கவலை அவனுக்கு? என்ன கவலை? கவலைப்பட மாட்டான் அவன். ஏ ஆயிரம் பேர் உன்னை பெற்ற தாயை அம்மாவென்று அழைக்கலாம், ஆனால் உன்னை போல அன்பு கொண்டு பேரன்பு கொண்டு உன் தாயை அவனை நேசிக்க முடியாது. என் தாய் நிலத்தில் இருக்கிற எல்லாம் உன்னை போல என்னைய போல இந்த தாய் நிலத்தை பேரன்பு கொண்டு எவனாலும் காதிக்க முடியாது. இது என் மலை, இது என் காடு, இது என் வயல், இது என் அருவி, இது என் ஆறு, இது என் பிள்ளைகளின் கல்வி, என் பெற்றோர்களின் மருத்துவம், என் பிள்ளைகளின் வேலை, என் பிள்ளைகளின் தொழில் வளர்ச்சி, பொருளாதார மேம்பாடு என்ற கனவு இவன் எவனுக்கும் இருக்காது. நீ நல்லா கவனத்தில் வச்சுட்டு வேலை செய். என் தம்பி பேசுறாப்புல பாருங்க, சாத்தியம் இல்லாத நாங்கள் பேச மாட்டோம். எதை பேசுவ? எதை பேசுவ? எதையும் பேசுறது. தெலுங்கு டப்பிங் படத்துல பாலகிருஷ்ணன் தெலுங்கு டப்பிங் படம் பார்த்திருக்கேடா? இந்த பகவந்த் கேசரின்னு ஒரு படம் இருக்கலாம் பிரைம் வீடியோவில், அதை தான் அவர் ஜனநாயகன்னு மொழி மாற்றம் பண்ணியிருக்காப்ல, மறுபதிப்பு பண்ணியிருக்காப்ல. அதில் பாலகிருஷ்ணா பெண்களின் பாதுகாப்பு நோ காம்ப்ரமைஸ், அது நோ காம்ப்ரமைஸ், இதே மாதிரி பேசுவாப்ல. பாலகிருஷ்ணா தெலுங்கு படத்தில் எப்படி வசனம் பேசுறாரோ அப்படியே பார்த்து படிச்சுக்கிட்டு இருக்காங்க. போடா போடா போடா, போய் போடுறா போடுறா போடா. கொள்கை கூட்டமா கோமாளி கூட்டமாங்கிறது முடிவெடுத்து நில்றா பைத்தியக்காரா, முடிவெடுத்து நில்றா. ஒப்புக்கு அழுகிறவன் எவன், உளமாற அழுகிறவன் எவன் என்றுவர். நீ என்னைய தோக்கடிச்சிடுறா, வேற யாரால தேர்வு செய்வ? நான் தெலுங்கருக்கு எதிரி, நான் கன்னடருக்கு எதிரி, நான் மலையாளிக்கு எதிரி, நான் எல்லாருக்கும் எதிரி. உனக்கு நண்பன் யாரா? யாரா நண்பன் சொல்ற? யாரு? இஸ்லாமியனுக்கு எதிரி, கிறிஸ்தவனுக்கு எதிரி, இந்துக்கு எதிரி. இப்ப யார் தாண்டா நாங்க? யார் தான் பைத்தியக்கார? வட இந்தியா வர்றான், அடிக்கிறான், எங்க போனாலும் இது பண்றான். நம்ம தங்கச்சியெல்லாம் சொல்லுது, அவன் வந்து எங்க பத்தாயிரம் ரூபாய்க்கு வேலை பார்த்தாங்க, அவன் ஏழாயிரம் ரூபாய்க்கு முதலாளி வெளியேற்றிட்டாருன்ட்டு. வெளியேற்றுவான். உனக்கு உன் அண்ணனை தவிர பாதுகாப்பு கிடையாது. நான் ஒருத்தன் தான் உடன் பிறந்தவன் இருக்கேன், உன் மேலே உயிரா நேசி நிற்கிறேன், நான் ஒருத்தன் தான் இருக்கேன். நீ என்ன வெறுத்தாலும் நான் உன்னை நேசிப்பேன். ஏன்? உன்னை வெறுப்பவர்கள் யாராகவும் இருக்கலாம், நேசிப்பவன் நீயாகிர் என்ற அன்னை தெரேசாவின் கோட்பாட்டை ஏற்றவன். அதனால நான் இருக்கிறேன். என்னை ஏற்பவன், வெறுப்பவன், ஆதரிப்பவன், அருவருப்பவன் எல்லாருக்குமாகத்தான் போராடிட்டு இருக்கேன். சீமான் ஒழிக என்று கத்துகிறவனும் வாழ்க என்று போராடுகிற மகன் மகன் நான் தான் இருக்கேன். இதை புரிஞ்சுக்கிட்டு வேலை செய்.